வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான pudalangai thuvaiyal தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து நம்ம சூடான சாதத்து கூட போட்டு கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு சட்னி மாதிரி இட்லி, தோசை, பணியாரத்துக்கும் கூட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த pudalangai thuvaiyal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்காய் துவையலுக்குங்க எடுத்த புடலங்காயிலிருந்து பாதி அளவு தாங்க நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த அளவுகளை நறுக்கி வச்சுக்கும் போது தாங்க நம்ம வதக்கி அரைக்க சரியாக இருக்கும். துவையலுக்கு வறுக்கிறதுக்குங்க ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வறுபடுறது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. லேசாக செவந்து வந்தால் போதுங்க, ரொம்ப கருக விட்டக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கணும். இது கூடவே காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உளுந்து கடலைப்பருப்பு இந்தளவுக்கு செவந்து வரும்போது தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டேங்க. வறுத்ததுலேயே கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது. இது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட பத்து பன்னெண்டு பூண்டு பல், இது கூடவே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற புடலங்காவை சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. புளி கூட நீங்கள் ஒரு தக்காளி விருப்பப்பட்டாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ புடலங்காய் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வறுத்து வச்சது வதக்கி வச்சது எல்லாமே சூடாக இருந்துச்சுங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புடலங்காய் வதக்கினதை அரைச்சிக்கலாங்க. ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சிருக்குங்க. இது கூடவே இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா துவையல் கணக்காக கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது துவையலாக செய்திருக்கிறனாலங்க நான் இதில் தாளிதம் சேர்த்துக்கல. நீங்கள் இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு சட்னி மாதிரி தொட்டு சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான pudalangai thuvaiyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.